வணக்கம், எப்படி இருக்கிய?
என்ன வணக்கண்ணே, நல்லா இருக்கோம்ண்ணே.
இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
இன்னைக்கு ஏழு கொண்டு வந்தேன்.
இன்னைக்கு ஏழு மாடு கொண்டு வந்திருக்கிய.
ஆமா
நம்ம சந்தைக்கு எப்போதுமே ஏழு எட்டு மாடு எப்போதும் கொண்டு வந்துட்டே இருப்பேனே.
ஆமா, அது வாரம் பத்து மாடு வந்துடும்.
பத்து மாடு நிற்கும். கரெக்டா அந்த போஸ்ட் கிட்ட தான் நிப்பிய எப்போதும்.
இது இது அடையாளம் நமக்கு, அடையாளமே இதுதான்.
இது நமக்கு அடையாளமே இதானே. சரி, இந்த பசு மாடை பத்தி சொல்லுங்க.
என்ன மூணாயிரத்து மாடு, கொட்டை கண்ணுட்டி.
மூணாயிரத்து மாடு, நல்ல பெட்டை கண்ணுட்டி, நல்ல பட்டன் காம்பல இருக்கு.
ஆமா, ஈனி இருபத்தஞ்சு, ஈனி இருபது நாள் ஆகுது.
கறவை எவ்வளவு வரும்? என்ன அது பதிமூணு லிட்டர் இருக்கும் தானே?
ரெண்டு வேலையும் பதிமூணு லிட்டர் இருக்கும்ண்ணே. ஆமா ஆமா, விலையில ஐம்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
சரி, விலையில எவ்வளவு சொல்லுதிய? ஐம்பத்தி மூணு ரூபா சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடுவோம்.
வந்தா குறைச்சுக்கலாம். ஆனா நல்லா சூப்பர் மாடுனே, பண்ணைக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, அருமையான மாடு, சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும் மாடு.
பின் மடி செட்டம் பாப்போமே, நல்ல மடி செட்லாம் நல்லா இருக்கேனே.
செட்லாம் பாருங்க.
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க. புல்லு நேரம்
ஆமா, இதுக்கு எல்லாத்துக்குமே கன்வெர்ட் இல்லை.
கண்ணுட்டி இருக்கு. என்ன கண்ணுட்டி?
ஏன்னா அதுக்கும் பட்ட கன்வெர்ட் தான்.
எத்தனை ஆயிரத்து மாடு?
அது மூணாயிரத்து மாடு தான்.
மூணாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு வரும்?
கறவை ரெண்டு வேலையும் ஒரு பத்து லிட்டர் இருக்கும்ண்ணே.
பத்து லிட்டர் ஓடு. இது எவ்வளவு விலை சொல்லுதிய?
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
நாற்பத்தி மூணு. வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
வந்தா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
ஏன்னா அது இளங்கண்ணி ஈனி ஒரு வாரம் தான் ஆகுது.
மட்டி டபுள் டபுள் மட்டியெல்லாம் இருக்கு, சக்குன்னு இருக்க பைய கட்டல.
மடியே கெட்டல இன்னும். காலையில பால் மட்டும்தான் இருக்கு.
சரி, ரைட்டு.
ஆமா, ஈனி இருக்கு மூணாயிரத்து.
மூணாயிரத்து எவ்வளவு சொல்லுதிய ரேட்டு?
ரெண்டு வேளையும் ப பத்து லிட்டர் பால் இருக்கும்.
எவ்வளவு விலை சொல்லுதிய?
ஏன்னா விலை நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
நாப்பத்தஞ்சு.
ஆமா,
வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம். இந்த போரு எத்தனை ஆயிரத்து மாடு?
ஏன்னா போறோம் ஈனி ஒரு வாரம் தான் ஆகுது. ரெண்டு ஒரு நாள் முன்ன பண்ண இந்த மாடு.
முன்ன பின்ன இது கறவை எவ்வளவு வரும்?
இன்னும் இது ரெண்டு வேளையும் ஒன்பது லிட்டர் இருக்கும்.
ஒன்பது லிட்டர் இருக்கு. ஒரு எட்டுக்கு தப்பு வராது.
ஆமா, எட்டுக்கு போறது. நாலு மாடுமே பட்டை கண்டுட்டி தான்.
எவ்வளவு? நாலு பெட்டை கண்டுட்டு தான். விலை எவ்வளவு சொல்லுதிய?
நாலு பட்டை தான்.
விலை எவ்வளவு சொல்லுதிய?
ஏன்னா அது நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
நாப்பத்தி மூணு. இந்த மாடு எவ்வளவு சொல்லுதிய?
ஆமா, வந்தா குறைச்சு கொடுத்துக்கிறோம்.
கருப்பு, சுத்த கருப்பு, கைப்பால் மாடா.
இது கை இது கைப்பால். ஆமா, கறவை ரெண்டு வேலையும் எட்டு லிட்டர் இருக்கும்.
இது கறவை எவ்வளவு வரும்? எட்டு லிட்டர் இருக்கும். விலை எவ்வளவு சொல்லுதிய?
ஆமா, விலை முப்பது ரூபா சொல்லுது.
ஃபைனல் எவ்வளவு கொடுக்கலாம்?
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கலாம். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம பாளையங்கோட்டை தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஜீரோ மூணு அறுபத்தொன்னு ஜீரோ ரெண்டு.
நம்பர் சொல்லுங்க. ம், ஓகேண்ணா.
ஐயா வணக்கம்.
ஐயா, எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
ஐயா நத்தம்.
நத்தத்துல இருந்து வரீங்க.
ஆமாம் ஆமாம், தூத்துக்குடி மாவட்டம் நத்தம்.
தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து வரீங்க அப்படிதானே? சரி, ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம்
ஒரு கருப்பு வெள்ளை மாடு, ஒரு செவல மாடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம், மூணாயிரத்து மாடு.
ரெண்டு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா? ரெண்டுமே மூணாயிரத்து மாடு.
ம், ஆ கைப்பால்
எல்லாம் ரெண்டுமே கைப்பால் மாடு. இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஊசி போட்டிருப்பாங்க. ஆனா பட் கன்ஃபார்ம் பண்ணல.
நான் கன்ஃபார்ம் பண்ணல.
ரெண்டு எத்தனை எவ்வளவு சொன்னாலும் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏன் ஐம்பது ரூபா சொல்லிருக்கு, நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
நாற்பத்தஞ்சு. ரெண்டுல பால் எவ்வளவு இருக்குங்க உங்க கணிப்பு?
பால் ஒரு ஏழு ஏழு இருக்குன்னு நினைச்சேன். மூன்று மூன்று ஏழு ஏழு இருக்கு.
ஏழு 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 இருக்கும் கண்டிப்பா. ஆனா மாடு கொஞ்சம் ஒட்டசலா தான் இருக்கு, சேர்த்திக்கலாம்.
ஆ நம்ம தேத்திக்கலாம்.
என்ன தீவனம் வீட்டுல கொடுப்பீங்க?
ஆ தேத்திக்கலாம். ஆ குச்சி புண்ணாக்கு பத்து உத கிளி தவிடு.
தவிடு.
ம்,
பசுந்தீவனம் என்ன கொடுப்பீங்க? சோளம் போட்டிருக்கீங்களா?
ஆ சோளம் போட்டுருக்கு.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
ஒரு முப்பது இருப்பு இருக்கு.
முப்பது மாடு வச்சிருக்கீங்க. சரி, ஒரு லிட்டர் பால் மாதிரி எவ்வளவு?
நான் அறுபது.
அறுபது.
ஆ ஆமாம்.
நேரடி கஸ்டமர் உங்களுக்கு குடுக்கிய அப்படித்தானே?
ஆ லைனுக்கு.
நீங்களே லைன்ல கொண்டு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் இருக்கு.
லாபங்கள் இருக்கா இல்லையா? இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ரெண்டு மாடுமே கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு தான்.
ஆ தாங்குடி மாடு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம்ண்ணே. மஞ்சோலை.
மஞ்சோலையில இருந்து வரீங்க, களக்காட்டுல இருந்து வரீங்க அப்படித்தானே?
ஆமா ஆமா ஆமா.
ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க. கண்ணு காலங்கண்ணு புழுக்குண்ணே. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
மூணாயிரத்து.
மாடு மூணாயிரத்து மாடு, இளம் மாடு தான்.
ஆமா ஆமா.
நல்லா அழகான மாடை தான் வாங்கியிருக்கேனே. எல்லாம் பொருளை வாங்கிட்டே. பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க மாட்டுல?
நாலு அஞ்சு நாலு ஒன்பது.
ஒன்பது லிட்டர் பால் சொல்லியிருக்காவ.
ஆமா.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குண்ணே?
என் கணிப்பு நாலு நாலு எட்டு இருக்கும்.
நாலு ரெண்டு எட்டு கண்டிப்பா இருக்கும்.
ஆமா.
விலையில எவ்வளவு சொன்னாவ என்ன அதுனே?
நாற்பத்தஞ்சு
நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னா எவ்வளவு ஃபைனல் முடிச்சியா?
நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு. உங்க ஏரியால நல்லா இருக்கும். கிளைமேட் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஆமா.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா?
அவங்களுக்கு தான் பிடிச்சது.
ஆ
என்கிட்ட பத்து பதினஞ்சு மாடு இருக்கு.
வீடு வீட்டு எத்தனை மாடு இருக்கு? உங்ககிட்ட எத்தனை மாடு இருக்கு?
இருபத்தி நாலாம் மாடு.
நாலாவது மாடு. ஒரு லிட்டர் பால் இந்த மாதிரி எவ்வளோண்ணே?
நம்ம வந்து நாற்பது ரூபாண்ணே. போனஸ் எல்லாம் கிருஷ்ணா பண்ணைக்கு வந்து நாற்பது ரூபா, முப்பத்தி மூணு ரூபா தருவா, எக்ஸ்ட்ரா மூணு ரூபாயிரம் போனஸ் சேர்த்து நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா. ஆ நாற்பது ரூபா வரும்.
ஆமா.
சரி, உண்மையான வளப்பு கண்ணுக்குட்டி ஹெச்எப் கிராஸ் அப்படிதானே?
ஆமா, ஹெச்எப் தான், ஒரிஜினல் ஹெச்எப்.
ஹெச்எப் தான், ஒரிஜினல் ஹெச்எப் தான்.
ஆமா,
எத்தனை மாசம் கண்ணுக்குட்டியா இருக்குடி?
இது எட்டு மாத கண்ணுட்டியா இருக்கும்.
ரெண்டுமே எட்டு மாசம் கண்ணுக்குட்டி தான் அப்படிதானே?
ஆமா
இல்ல சாதுவான நல்ல பீடு கண்ணுட்டினே.
ஆமா, இது விலை முப்பது ரூபா சொன்னேன்.
எவ்வளவு விலை சொல்லுமுக்கா? ரெண்டு சேர்த்து முப்பது ரூபா.
ஆமா ஆமா, இருபத்தி மூணு ரூபா கேட்காங்க.
பதினஞ்சாயிரம் கரையும் சொல்ற. எது வரை கேட்காங்க மக்கா? இருபத்தி மூணு வரை தான் கேட்காங்க.
ஆமா, ஆ, இருபத்தி அஞ்சுனா விட்டுடலாம்.
பதினொன்னு ஐநூறு தான் கேட்காங்க அப்படிதானே? எவ்வளவுனா ஃபைனலா விடுவாடே? இருபத்தஞ்சு. அதுக்கு குறைஞ்சா விட முடியாது அப்படிதானே? ஆனா நல்ல கண்ணுட்டினே.
ஆமா,
ஒரு சம்சார் வாங்கிட்டு போனா தோட்டத்துல தோட்டத்துல வழக்குக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
கண்டிப்பா.
எந்திரி யாரு டேடி?
ஏங்க ஆவடனூர்.
ஆவடையனூர். சரி, மாடு வாங்கிருக்கிய அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
கண்ணு காலங்கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
இது இப்போ பல்லு நா- நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. இலை மாடு தான் உங்களுக்கு. பால் கொம்பு மாடு.
ஆமா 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 ஆமா.
பால் கொம்பு மாடு. கறவை எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவனே?
மூணா கறவை அவங்க ஏழு சொல்லுதாங்க.
ஏழு சொல்லுதாங்க. ஆனா உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஆமா ஆமா.
ஏழுலாம் இருக்காது அப்படிதானே?
நமக்கு ஒரு ரெண்டு ரெண்டு அஹ் ரெண்டு ரெண்டு இருந்தா போதும். நாலு போதும் போதும்.
அஞ்சு லிட்டர் பால் இருந்தாலே போதும். ரொம்ப எதிர்பார்க்கல அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
அஞ்சு இருந்தாலே போதும். எவ்வளவு விலை சொன்னாவனே?
இது ரேட்டு வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சியா?
அஹ் இருபத்தி எட்டுன்னு முடிச்சோம்.
இருபத்தி எட்டுன்னு முடிச்சிருக்கியா அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா?
ஏற்கனவே ஒரு அஞ்சு மாடு கிடக்கு.
அஞ்சு மாடு வச்சிருக்கிய. இந்த மாதிரி நம்ம நம்ம தன்காட்டு மாடுன்னா நம்ம கிளைமேட்ல நல்லா தாங்கும் அப்படிதானே?
ஆமா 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 ஆமா. வெயிலுக்கு மழைக்கு எல்லாம் தாங்கும்.
ஒரு பிரச்சனை இது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என்னென்ன தீவனம் கொடுத்துட்டீங்க?
ஆமா.
கை கை தீவனம்
இது நம்ம மேய்ச்சல் தான். நம்ம தோட்டம் இருக்கு.
தோட்டம் இருக்குண்ணே,
ஆமா, கயிறு கட்டி நீளத்துல மேய்ச்சல் தான் விடுவோம்.
மேய்ச்சல் தான் விடுவிய.
ஆமா ஆமா.
சரி, கை தீவனம் என்னது? புண்ணாக்கு தவிடு என்ன கொடுப்பிய?
புண்ணாக்கு தவிடுனா நம்ம எப்போ குச்சி புண்ணாக்கு தவிடு தான் காலையில.
தவிடு தான்.
ஆமா.
சரி, பால் ரேட் வந்து ஃபேட்டு பொறுத்தா இல்ல நார்மலா குடிக்கலாம்?
எங்க?
ஃபேட்டு பொறுத்தா சொசைட்டில ஊத்துறீங்களா எப்படின்னு?
இல்ல இல்ல இல்ல, இது வந்து நம்ம சொந்தமா ஸ்கூல் கடை வச்சிருக்கோம்.
ஆ, கூழ் கடை வச்சிருக்கிய.
ஆஹ் கம்மங்கூழ் வியாபாரம் பார்க்கோம்.
ஆ சரி சரி சரி.
அதுக்கு நம்ம ஏற்கனவே நாலு மாடு கிடக்கு. மாடு கூட செனை பால் தட்டிட்டு அதான் சரி ஒரு மாடு வேணும் அப்படின்னு சொல்லி நமக்கு.
ம் ஓ அப்படி சொல்லி வாங்க வந்திருக்கீங்க. நீங்க சந்தையில எப்படி சந்தை மாடு எத்தனை மாடு வந்துருச்சு என்ன யாது?
ஆமா, மாடு ஏகப்பட்ட மாடு வந்திருக்கு. ஆனா மனசுக்கு பிடிச்சி அவ்வளவு மாடு.
இந்த மாடு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதுல என்ன சிறப்பு அந்த மாடு வாங்கிருக்கிய?
ஆமா ஆமா. இதுல வந்து நமக்கு வெயிலுக்கு மழைக்கு எதுக்குனாலும் நமக்கு இது.
இழப்பு இருக்காது, தாங்குண்ணே.
ஆமா ஆமா ஆமா. அதனால அந்த அன்னைக்கு அது எங்கெல்லாம் கட்டி போட்டாலும் வெயில்ல பாட்டு எவ்வளவு நேரம் கிடந்தாலும்.
ஆ வாங்க வாங்க.
ஜெர்சி கிராஸான மாடு.
ஆமா, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கிய? நம்ம ஊர் எந்த ஊரு?
கறிவலம்.
கர்விபலம்.
ஆ, மாடு மூணாயிரத்து மாடு.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனை மாடு? மாடு மூணாயிரத்து மாடு. பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
பால் ரெண்டு ஒரு ஏழு இருக்கும்.
ஒரு ஏழு இருக்கும். ஒரு ஆறு வரைக்கும் கறக்கலாம் அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
ஒரு காலைல பால் கறந்துட்டிய. விலை எவ்வளவு சொல்லுது என்ன யாதுங்க?
இருபத்தாறு ரூபா தான் சொல்லுதியா.
இருபத்தாறு ரூபா சொல்ற. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
அவங்க இருபது ரூபாய் கீழே சொல்லி வாங்காங்க.
சரி, எவ்வளவு ஃபைனலா ஓடலாம்?
கொஞ்சம் அஞ்சு கேட்டா கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கேட்டா கொடுத்துடலாம்.
ஆமா, இன்னைக்கு இப்போ எட்டு இருந்தா வந்து எட்டு எட்டு இந்த ரெண்டு நிக்கி.
எத்தனை மாடு கொண்டு வந்து மொத்தம்? எட்டு வந்துச்சு. எத்தனை மாடு நிக்கு நிக்கி? ரெண்டு நிக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா வைக்கணும்.
சரி, ஓகே ஓகே. கறிவளத்துக்கு வந்தா மாடு வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
நான் எந்த தரத்துக்கும்
சொல்லுங்க.
வளப்பு கண்ணுக்குட்டி, சூப்பர் கண்ணுட்டி.
சூப்பர் கண்ணுக்குட்டி ஐயா.
எத்தனை மாசம் எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்குங்கய்யா?
ஆமா, இதா இது பன்னெண்டு மாத கண்ணுக்குட்டி.
ஒரு வருஷ கண்ணுக்குட்டி.
ஆமா,
சரி, விலையில எவ்வளவு சொல்லுது? என்ன யாதுங்கய்யா?
விலை பதினாலாயிரம் சொன்னேன்.
பதினாலாயிரம் ரூபாய் சொல்லுதிய.
ஆமா, பன்னெண்டு வரை கேட்காங்க.
எவ்வளவு வர கேட்காங்கய்யா? பன்னெண்டு வரை கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
பதினேழு இன்னொரு ஐநூறு ரூபாய் சேர்த்து வந்தா வித்துருவோம்.
ஐநூறு ரூபா கொடுத்துடலாம்.
ஆமா, சம்சாரி தான்.
சரி, நீங்க சம்சாரியா வியாபாரியா? நீங்க சம்சாரி. எந்த எந்த ஊரு?
எனக்கு சங்கரன்கோவில் பக்கம் அதான் தேவியாலங்குளம்.
சங்கரன்கோவில் பக்கம். எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்கய்யா?
நாங்க ஒரு பதினாலு ரூபாய்க்காவது விற்க வந்தோம்.
இந்த சந்தை சரியில்லையோ?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் மலிவு.
சுத்தமா சரியில்லை.
ஆமா
அதனால ஏமாந்தான் போக வேண்டியதா இருக்குண்ணே.
ஆமா.
அது மாடு ரெண்டரை அடி தான் இருக்கு உங்களுக்கு.
ரெண்டு அடி தான் இருக்கு. ரெண்டு அடி எங்க இருக்கு?
ரெண்டரை அடி இல்லையோ?
ஆமா, சின்ன மாடுதான், சின்ன ஆதாரம்.
சின்ன மாடா தான் இருக்குண்ணே. குட்ட மாடு, சின்ன மாடு. ஒரு சம்சாரிக்கு ஏற்ற மாடு எடுத்தானே.
ஆமா, சம்சாரிக்கு ஏத்த மாடுதான்.
அஞ்சாறு வைக்கல போட்டாலும் போதும்,
சொத்தோட தண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் அவுத்து விட்டாலும் போதும்.
ஒன்னும் பிரச்சனையும் இருக்கானே.
ஆமா, காட்டு மேய்ச்சல மாடுதான்.
காட்டு மேய்ச்சல் இந்த மாடு தானே? கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலைக்குட்டி.
கண்ணு காளைக்குட்டி. மாட்டை பால் எவ்வளவு இருக்கும்?
ஆமா, பால் ரெண்டு ரெண்டு ரூபாய்க்கியா?
ரெண்டு ரெண்டு இருக்கும் கன்ஃபார்மா.
ஆமா ஆமா,
அப்படி கன்ஃபார்மா நாலு லிட்டர் பால் இருக்கும். நாலுக்கு தப்பு இருக்காது.
கறந்து பார்த்துட்டு ரெண்டு ரெண்டு தெளிவு ஏன்டா இருக்கு. அவங்க கொண்டு போய் எவ்வளவு பால் நான் பொறுப்பு கிடையாது.
நான் பொறுப்பு கிடையாது.
ஆமா, இருபது ரூபா சொல்றேன், பன்னிரெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளவு வேலை சொல்லுதிய? இருபது ரூபாய் தான் சொல்லுதிய.
பன்னிரெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
பன்னிரெண்டு ரூபாய் தான் கேட்காங்கண்ணே.
எங்க மாட்டி வரம் பண்ண
சரி சரி. மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்கும்?
மாடு நாலு ஈத்து இருக்கும்.
நாலு ஈத்து இருக்கும். எத்தனை ஈத்து வச்சுக்கலாம்?
இன்னும் நம்ம வைக்கிற வளர்ப்பு பொறுத்தா இருக்கு.
வளர்ப்பு பொறுத்தா இருக்கு.
ஆமா, மாடுல பைக்கெட்ட பாருங்க, ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய் மாடு கட்டு பைக்கெட்டு இருக்குமா?
ஆனா மாடுல ஜம்முன்னு இருக்குண்ணே. ம் ஜம்
ஈரோட்ல வீடு அடிக்க இந்த பாட்டுல பைக்கெட்ட காம்ப பாரு.
ஆஹ் வண்டி ஜம்முன்னு இருக்கா? ஒவ்வொரு காம்பு இடையில நல்லா இருக்க.
ஆஹ் நீ.
வணக்கம் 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 வணக்கம்.
எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கேன்.
ஆனா போன வாரத்துல காணல, பார்க்க முடியல.
ஆள் வந்த உங்களை பார்க்கல, பார்க்க முடியல.
நீ எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கிய?
மாடு ஒரு மூணு மாடு கொண்டாந்தாயா.
மூணு மாடு கொண்டு வந்திய.
ஆமா, ஒண்ணும் விற்கல, அப்படியே நிக்கி.
ஒண்ணு விற்கையோ அப்படியே நிக்கு. எந்த வியாபாரம் நீங்க?
கழுவு மலை
சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க ஐயா.
மாடு பால் ஆறு ஆறு
ஆறு ஆறு இருக்கு.
இருக்கு. மாடு செனை, செனை மாடு ஒரு அஞ்சு மாதம் செனை.
ஆனா ஒரு எத்தனை மாசம் சனையா இருக்கும்? அஞ்சு மாசம் சனையா இருக்கும். ஆறு ஆறு சொல்றியே, ஆனா ஒரு நாலு நாள் இருக்கும், மூன்று மூன்று இருக்கும்.
ஆமா, இது நாலு நாள் தப்புறாது தப்புறாது.
தப்பு இராது. சரி, ஓகே. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது
அது நம்ம மாடு, அது ஒரு ஏழு ஏழு இருக்குயா.
ஏழு ஏழு கண்ணு மாடா, கை கைப்பால் மாடா?
கைப்படலாம் கைப்படலாம்.
கைப்பால். இது எவ்வளவு வேலை சொல்லுதிய?
அது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்யா, இருபத்தஞ்சு ரூபா விட்டுறலாம்.
முப்பத்தஞ்சு ரூபா. எவ்வளவு வயல்ல விடலாம்? இருபத்தஞ்சு. இந்த மாடு எவ்வளவு சொல்லுதிய?
இந்த மாடு இருபத்தி நாலுலாம் கொடுத்துடலாம் பார்த்தேன்.
இருபத்தி நாலு நாள் கொடுத்துடலாம்.
ஆ, அந்த மாடு ஒரு நாற்பது ரூபா சொன்னேன்யா.
சரி, ஓகே. அந்த மாடு நாற்பது ரூபா சொல்லுதிய.
ஆமா, கறவை நாலு நாள் வருது.
கறவை எவ்வளவு வருது? நாலு நாள் வருது.
ஆமா, ஏ செனை இளஞ்செனை இருக்கு.
கைப்பால் மாடு தான். சென இருக்கா? அப்படி ஏழஞ்சு கன்ஃபார்ம் தான்.
கன்ஃபார்ம் எல்லாமே செனை கன்ஃபார்ம்.
மோட்டி மோட்டி எவ்வளவு சொல்லிய? மோட்டி சாகிவால் கிராஸ் அப்படின்னா சூப்பர் மாடு.
மோடி ஒரு முப்பத்தஞ்சு ரூபா சொன்னவையா. ஆ, கிராஸ் சூப்பர் சூப்பர். ஆமாயா, பதினொன்று முப்பத்தஞ்சுனா விட்டுடலாம் விட்டுடலாம் விட்டுடலாம்.
எவ்வளவு ஃபைனல்ல ஓடலாம்? அது முப்பத்தஞ்சு நாள் விட்டுடலாம். நம்ம எந்த வியாபாரம் சொன்னீங்க?
கழுவுங்களா
கழுகு மலை.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
கண்ணு மாடு வாங்கிருக்கிய.
ஆமா,
மாடு கொஞ்சம் உடசுல சுத்தமான கருப்பு,
கருப்பு.
சுத்தமான கருப்பு
சுத்தமான கருப்பு மாடு. எத்தனை மாடா இருக்கும்?
இது ஒரு மூணு லிட்டர் இருக்குண்ணே.
மூணாயிரத்து
மூணாயிரத்து இருக்கும்.
ஆமா, கரண்டி
கண்ணு என்ன கண்ணு?
காலையில்.
காளாங்கண்ணு.
காலங்கண்ணு. பால் எவ்வளவுக்குன்னு சொல்லியிருக்காவ?
பால் ஏழு லிட்டர் ஓடுங்க பாப்பல.
ஏழு லிட்டர் ஓடுதல எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்போ?
இப்ப என்ன ஒரு ரெண்டு நேரம் அஞ்சு லிட்டர் தான் போதும்.
அஞ்சு லிட்டர் இருந்தாலும் போதும். என்ன வேலை சொன்னாவ?
ஆமா, விலை முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாப்ல.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னா. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கிய?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு.
சரி, ஓகே ஓகே. கண்ணு மாடு, மாடு கொஞ்சம் உடசலா இருக்கு.
ஆமா. ஆமா.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கொட்டை.
பெட்டை கண்ணு அப்படிதானே?
ஆமா.
மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு என்ன அதுனே?
அஞ்சு நாள் ஒன்பது இருக்கு.
அஞ்சு நாள் ஒன்பது இருக்கு. ஒரு ஏழுக்கு தப்பு வராது.
ஒன்பது தப்பு வராது.
தப்பு வராது.
தப்பு வராது.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு ஒரு நாலாயிரத்து மாடா இருக்கு.
நாலாயிரத்து மாடா இருக்கும். விலை எவ்வளவு சொல்றிய?
விலை முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்றிய. எவ்வளவு கேட்காங்கண்ணே?
கேள்வியே இல்லை. கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
கேள்வியே இல்ல.
இல்லை.
எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
ஒரு முப்பது ரூபா விட்டு வேண்டியதான்.
முப்பது ரூபா விட்டு வேண்டியதானே.
ஆமா.
ஆனா ஆளே கேட்கல.
ஆளு கேட்க.
மாடு நிறைய வந்திருக்கு இன்னைக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சந்தைக்கு ஏகப்பட்ட மாடு வந்திருக்கு.
ஆமா.
வணக்கம்.
ஐயா, எந்த ஊர்ல இருந்து வாரியா?
கிருஷ்ணவிளை.
டிசைன் வேல இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கிய?
ரெண்டு வாங்கியிருக்கு.
ரெண்டு மாடு வாங்கிருக்கிய.
ஆமா
சரி, ஓகே. கைப்பால் மாடு வாங்கிருக்கீங்களோ?
ஆமா.
கைப்பால் மாடு எத்தனை மாடு?
சென்னை சென்னை இருக்கு, பாலம் இருக்கு.
ஓ, சென்னை இருக்கு, பால் இருக்கு.
பாலம் இருக்கு.
சென்னை எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க?
கண் குத்தி பார்த்தா தெரியும், தட்டி பார்த்தா தெரியும்.
ஓ, தட்டி நீ தட்டி பாத்துருவீங்களோ?
ஆமா ஆமா.
ஓ, அனுபவம் இருக்கு அப்படிதானே? சரி, என்ன வேலை சொன்னா இந்த மாடை?
இது முப்பது ரூபா சொன்னா முப்பது ரூபா வாங்கியிருக்கு.
முப்பது ரூபான்னு வாங்கிருக்கிய.
ஆமா.
பால் எவ்வளவு இருக்குங்கய்யா மாட்டுல?
பால் இப்போ கொஞ்சம் குறையாதான் இருக்கும், ரெண்டு லிட்டர் தான் இருக்கும். மாடு ஈண்டு பேரும் அஞ்சு ஆறு லிட்டர் பால் இருக்கும்.
ஈன பிறகு எவ்வளவு பால் இருக்கும்? ஆறு லிட்டர் பால் இருக்கும். எப்படி எப்படி தட்டி பாப்பிய வயித்துல?
இந்த இப்படி பார்த்தா தெரியும் அண்ணே.
எப்படி பார்த்தது தெரியுங்கய்யா?
இல்லை இருக்க இருக்கா இப்படி பார்த்தா தெரியும்.
இது தட்டினா தெரிஞ்சிருமா? எத்தனை மாசம் அந்த மாடு?
தெரிஞ்சிடும் தெரியுது. ஒரு ஏழு மாசம் இருக்கும்.
ஏழு மாசம் இருக்கும்.
ஆமா.
கரெக்டா எத்தனை மாசம் கண்டுபிடிப்பியா?
ஏழு மாசம் அஞ்சு மாசத்துல இருந்து தெரியும்.
அஞ்சு மாசம் தான் தெரியும்.
ஆமா.
இந்த மாடு எவ்வளவு வாங்கிருக்கிய?
அதான் முப்பது ரூபா தான்.
அது முப்பது ரூபா. உடசலா இருக்கு அந்த மாடு.
ஆமா.
ஆஹ், மாடு போடுது, மாடு போடுது அப்படிதானே?
அது ஒரு தடவை மடு போடுது. மடு போடுது. ஆமா. அது அது நாலு பிடிக்காத ஒரு மாசத்துல ஈனிரும்.
ஓ, சரி சரி. ஒரு மாசத்துல ஈனிரும்.
ஈனிரும்.
எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
வேற முப்பது ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
முப்பது ரூபான்னு முடிச்சிருக்கிய.
ஆமா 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 ஆமா.
மடி இறங்கிட்டானே. அது எத்தனை இது மாடா இருக்குங்கய்யா?
ரெண்டாயிரத்தி மாதிரி தான். எல்லாம் தலை தீனி இருக்கு. எனக்கு என்ன ரெண்டாயிரத்தி தான்.
ரெண்டாயிரம் நீத்து மாடு தான். ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவுங்கய்யா?
ஆமா. ஒரு லிட்டர் பால் முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கிட்ட அவன் பண்ணையில் வாங்குவாங்க.
முப்பத்தி மூணு.
ஆமா.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
வீட்டுல அஞ்சு மாடு கிடக்கு.
அஞ்சு மாடு. மாடு ரொம்ப லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் இருக்கும். லாபம் எல்லாம் வாங்க மாட்டாங்க.
திசை திசைனால ஒரே வேல் கட்டிமையால இருக்கும்.
கடுமையான வேல் தான். தோட்டத்திற்கு தோட்டத்தில் கட்டி போட்டுருவோம்.
வேல் தாங்குமா அந்த மாடு?
தாங்க தாங்க தாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
வேலுக்கு தாங்கக்கூடிய மாடு தான் வாங்குவோம்.
வாங்குவிய, தெளிச்சுதான் வாங்குவிய.
ஆமா ஆமா.
வேல் தாங்கக்கூடிய மாடு எப்படி கண்டு கண்டுபிடிக்கியா?
இலைக்கங்கிற நிற்கையில ஒரு மாடு கிட்ட கட்டி ஆடு அதோட வாங்க மாட்டான்.
ஆஹ்,
இது எப்படினாலும் எல்லை கட்டி போடாலும் கிடக்கும்.
எதுல கட்டி போட்டா கிடக்கும்.
அதனால வாங்கியோம்.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கீங்க. ரெண்டு மாடுமே காங்கிரஸ்ல கிராஸ் ஆன மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா.
ரெண்டு நல்லா எத்தனை பல்லுங்கய்யா?
அவார் பல்லு.
அவ்வாறு பல்லு. என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கே? குணம்லாம் எப்படி இருக்கு?
பழக வீல் கலப்பா வண்டி, கேஸ் வண்டி.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பழகிருக்கீங்க.
ஆமா ஆமா.
விலையில எவ்வளவு சொல்லி என்ன ஆகுங்கய்யா?
விலை எண்பத்தஞ்சு ரூபா சொல்றேன்.
எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்றியா? எது வரை கேட்காங்கய்யா?
எழுபத்தாறு வரைக்கும் கேட்காங்க, கொடுக்கல.
ஆ,
எழுபத்தாறு வரைக்கும் கேட்காங்க.
எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
எண்பதுனா கொடுத்துடலாம்.
எண்பதுனா கொடுக்க, அது கீழே கொடுக்க முடியாது அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
குணமா நல்லா இருக்கா? காங்கிரஸ்னால எத்தனை செய்யும், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
எட்ட
முட்டை வைக்கலாம், ஒண்ணுமே செய்யாது. சாதுவான மாடு. எந்த வியாபாரி நீங்க?
ஆமா ஆமா. காரக்குறிச்சி புதுக்குடி.
கைப்பால் மாடா கண்ணு மாடா?
ஆமா, கைக்கறவை.
கை கறவை மாடு. கறவை எவ்வளவுயா இருக்கும்?
ஆறு ஏழு இருக்கு.
ஆறு ஏழு இருக்கு. பத்து லிட்டர் பதிமூணு லிட்டர் இருக்கு.
ஆமா, பதிமூணு லிட்டருக்கு
ஆனா பத்துக்கு தப்பு வராது அப்படிதானே?
பத்துக்கு முன்ன இருக்கும்.
முன்னதான் இருக்கும். விலையில எவ்வளவு சொல்லி என்ன யாதுங்கய்யா?
முப்பத்தி ஏழு ரூபா கேட்க.
முப்பத்தி ஏழு ரூபா கேட்க. எது வரை எது வரை கேட்காங்கய்யா?
முப்பத்தி ரெண்டு கேட்காங்க.
முப்பத்தி ரெண்டு கேட்காங்க. சென இருக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி சென கிடையாது.
சென கிடையாது.
சரி, ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு ரூபான்னு விடுவேன்.
விடலாம் அப்படிதானே?
ஆமா, அது இருபத்தி மூணு சொல்றேன்.
அந்த மாடு இருபத்தி மூவாயிரம் ரூபாய் சொல்றிய.
அது கைப்பால் மாடு தானோ?
ஆமா, ரெண்டு கைப்பால் தான்.
கைப்பால் தான். இது கறவை எவ்வளவு வரும்யா?
கிடாரி மாடு தான்.
இது கிடாரி மாடு கறவை எவ்வளவு வரும்?
மூணு மூன்று ரூபா இருக்கு.
மூணு மூன்றரை இருக்கு. இது விலை எவ்வளவு சொல்றீங்க?
இருபத்தி மூணு ரூபா சொன்னேன்.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய? ஃபைனல் எவ்வளவு விடுவியா?
ஒரு இருபத்தொன்னுன்னா விட்டுடலாம்.
இருபத்தொன்னா விட்டுறலாம். சனமாடு மாதிரி இருக்கு.
செனதாம்ண்ணே.
செனதான். தலையத்து கிடாரி தான் உங்களுக்கு.
தலை தூக்காரி.
பல் போட்டதா பல் போடாதா?
பல் போடல.
பல்லே போடல.
பல் போடல.
மாடு வந்து கரெக்டா ஒரு ஏழு மாசம் சனம் இருக்குண்ணே.
எட்டு மாசம் ஆகுண்ணே.
எட்டு மாசம் ஆகுது. விலையில எவ்வளவு சொல்லி என்ன அதுனே?
எட்டு மாசம் ஆகுது. முப்பத்தி மூணு ரூபா சொன்னோம்ண்ணே.
முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்றீங்க. ஒரு சம்சாரிக்கு ஏற்ற மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா, நல்ல கடாரி.
அஞ்சாறு வைக்கல போட்டா போதும், பிரச்சனையே இருக்காதுண்ணே, வந்துரும்ண்ணே.
அழகா போடும். அழகா ரோட்டோரம் மேய்ஞ்சி அழகா வந்துடும். ஆமா, முப்பது ரூபா கொடுப்போம்ண்ணே.
சரி, ஃபைனல் எவ்வளவு விடலாம்? எவ்வளவு வரை கேட்காங்கண்ணே?
இருபத்தேழாயிரம் கேட்காங்க.
இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்காங்க.
ஆமா.
சரி.